அம்மா அப்பாவோட குலதெய்வம் வந்து Malaiyanur. அதனால் வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை போயிட்டுருந்தோம். ஆடி மாதத்தில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, அதனால நியூ இயர்க்கு அப்புறமா போகணுன்னு அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட் வீக் சண்டே தான் வந்து ஃபைனலாக எல்லாருக்கும் டைம் செட் ஆச்சு. ட்ரிப்பும் பிளான் பண்ணியாச்சு. எல்லோரும் அக்கா, தம்பி, நாங்கள், அம்மா, அப்பா எல்லோரும் ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. லஞ்சுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். எல்லோரும் அங்கேயே லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 o'clock எங்களோட ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆச்சு. திண்டிவனம் கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரிப்பு கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. Malaiyanur போகிறதுக்கு முன்னாடி தீவனூரில் இருக்கிற அந்த Vinayagar அவரை வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் போயிருந்தோம். இதுதான் வந்து தீவனூர் Vinayagar கோயில். ஸோ இங்கே வந்து பொய்யா மொழி Vinayagar, இந்த கோயிலில் இருக்கிற விநாயகரோட பேர். அவர் வந்து லிங்கம் ஆட்டோ ஷேப்பில் இருப்பாங்க, லிங்கம் வடிவில் இருப்பாங்க Vinayagar. கோயில் பின்பக்கம் வந்து இந்த மாதிரி குளமும் இருந்தது. ஸோ நாங்கள் போனது வந்து ஒரு 3:30 கிட்ட ஆயிடுச்சு. கோயில் சாத்திருக்கோம், வெயிட் பண்ணணுமோன்னு நினச்சோம். பட் வந்து ஒரு அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது, அதனால கோயில் ஓப்பனில் தான் இருந்தது. கோயிலுக்கு பேக் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு 3 ஆலமரம் இருக்கும். இதோட ஹிஸ்ட்ரி என்னென்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் வந்து விநாயகரை தரிசனம் செய்கிறதுக்காக இங்கே வந்து வடக்கு பக்கம் நின்று தரிசனம் செஞ்சாங்களாம். ஸோ இவங்க வந்து அந்த ஆலமரம் மட்டும் விழுதில்லா ஆலமரமாக இங்கே இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு 9 டைம்ஸ் இந்த ஆலமரத்தை சுற்றி வரணும் அப்படின்னு போட்டிருந்தது. இந்த மாதிரி சுற்றுறதுல நிறைய பலன் இருக்குது. கடன் தீரும், அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, அந்த மாதிரி போட்டிருந்ததா. சரி, இவ்வளோ போட்டிருக்கிறாங்க, நம்ம எப்படி சுற்றாமல் இருக்க சொல்லிட்டு ஒரு 9 தடவை சுற்றிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கோயிலுக்கு வெளியில் போயிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தோம். இதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே அபிஷேகம் முடித்து விநாயகருக்கு அலங்காரமும் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து அம்மா வந்து சுண்டலும் அதுக்கப்புறம் கொழுக்கட்டையும் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து சாமிக்கிட்ட கொடுத்து அர்ச்சனைலாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்த பிரசாதம்லாம் ஒரு பிளேட்லலாம் வச்சு எல்லாருக்குமே அங்கே கொடுத்தாச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு 4, 4:30 போல் கிளம்பியிருப்போம். நாங்கள் வந்து Malaiyanur போய் ரீச் ஆகும்போது ஒரு 5:30 கிட்ட ஆகிடுச்சு. அங்கே போய் ரீச் ஆனதும் ரொம்ப சம்மர் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால எல்லோரும் போயிட்டு கொஞ்சம் கரும்பு ஜூஸ் எதாவது குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் போடாமல் எல்லோரும் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டோம். அதை குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம். எந்த டேஸில் போனாலுமே இந்த Malaiyanur கோயிலில் வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். நாங்களும் வந்து சண்டேயில் போயிருந்தோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நார்மல் தரிசனத்தில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருந்தோம். பட் குட்டீஸ் இருக்கிறாங்க, அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க, ரொம்ப நேரம் லைன்லலாம் நிற்க முடியாது அப்படின்றதுனால அங்கே வந்து 100 ருபீஸ் கவுண்டர் இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் வந்து அந்த புரோக்கர்ஸ் மாதிரி அங்கே இருக்கிறாங்க.
ஸ்பெஷல் தர்ஷனில் நீங்கள் பர் பர்சன் 100 பே பண்ணுங்கள், நாங்கள் வந்து சீக்கிரமாக கூட்டிகிட்டு போய் சாமி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளுக்கு சீக்கிரமாக பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அதிலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு லேடி தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு டேரெக்டாக ஒரு 10 to 15 மினிட்ஸில் சாமி பார்க்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த க்யூவில் போய் நின்றுட்டோம். ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வந்து லைனில் நின்று போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் நார்மலாக போகிறத விட சீக்கிரமாகவே போயிடலாம். நாங்களும் அந்த மாதிரி போயிட்டு அந்த புத்து அதுக்கப்புறம் அம்மன் எல்லாரையும் சூப்பராக பூஜைலாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த திருஷ்டி சுற்றி போடுறதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அதை பண்ணணும் அப்படின்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு போன பிரசாதம்லாம் ஃபஸ்ட்டு அங்கே எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த திருஷ்டி சுற்றுறது அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாருமே வெளியில் வந்து காஃபி டீலாம் குடிச்சிட்டோம். அதெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு வரும்போதே ஒரு 6, 6:30 ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த கடைகள்லாம் பார்த்துருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோயிலில் நார்மலாக வந்து நான்வெஜ் எல்லாம் அங்கே செஞ்சே சாப்பிடுவாங்க நிறைய பேர். ஸோ ரிட்டன் வரும்போது சண்டே வேறு அப்படின்றதுனால எல்லோரும் டின்னருக்கு நான்வெஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
அதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டும் தம்பி ஒய்ஃப் தான் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே ஃபுட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.